வணக்கம், பேர் வந்து கோவிந்தராஜ். நான் வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா டிகேபுரம் வில்லேஜ். இருபத்தஞ்சி வருஷமாக டிராக்டர் ஃபீல்டில் இருக்கேன். புல்லு வந்து யூடியூப்பில் பார்த்து எனக்கு அறிமுகம் ஆச்சு. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு கிர்லோஸ்கர் இன்ஜின் நல்லாயிருக்கு. புல்லு வந்து மைலேஜ் நல்லா வருது. jcb பத்து மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை புல்லு வந்து எட்டு மணி நேரம் செய்யுது. புல்லில் வந்து பில்லர் குழி, வாட்டர் டேங்க் குழி ஸ்கொயராக எடுத்து நாங்களே கொடுக்குறோம். ஆள் கூலி மிச்சம் ஆகுது. jcb யில் வந்து நாலு பைட்டி போட்டால் தான் டிப்பர் லோடிங் ஆகும். இது வந்து மூணு பைட்டி போட்டாவே லோடிங் ஆகிடுது. புல்லில் வந்து டைமிங் வந்து ஷேவ் ஆகுது. இந்த சைட் ஒர்க்கு நாங்கள் தான் செஞ்சோம். jcb யில் அவ்வளோ டைம் ஆகுது, புல்லில் அவ்வளோ டைம் இல்லை எங்களுக்கு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, டோசிங் நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் பைட்டு வேலை நல்லா இருக்குது. ஸ்டேரிங் வந்து jcb யில் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. புல்லில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். புல்லோடைய சர்வீஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுன்னா எதனா சர்வீஸ் பண்ணோம்னா உடனே வந்து பண்ணிடுறாங்க. அடுத்த வண்டி எடுத்தாலும் நான் புல்லு தான் எடுப்பேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவங்களே எடுக்க வைப்பேன்.